வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் மெஷரிங் கப்பில் ஒரு கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வறுத்துக்கலாம். துவரம்பருப்பு பொரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து பூண்டு பல் சின்ன பல்லாக சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பத்துலேருந்து பன்னெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெடிக்கும். இது கூடவே சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாமே வதங்கிருச்சு. அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து தண்ணியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ மிக்சியில் சேர்த்து அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ அதில் கடுகு, உளுந்து, பெருங்காயம், ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை அதில் கொட்டிடலாம். இதை கலந்து விட்டுக்கலாம். அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் நல்லா தண்ணி அந்த சட்னி வச்சு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.